Hi friends, welcome to Hasani kitchen. இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வெள்ளை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட் அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, இஞ்சி ஒரு 2 துண்டு, பூண்டு ஒரு 4-5 பல், கொஞ்சமாக பட்டை, கொஞ்சமாக சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பிரியாணிக்கு ஸ்பெஷலே இந்த மசாலா தாங்க. இப்போது பொடியாக நீளமாக வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம், புதினா கொத்தமல்லி அளவு ஒரு கைப்பிடி அளவு வெட்டி வச்சுருக்கோம். குக்கரை வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். அது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய்யும் நல்லா சூடானதும் பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து செவக்க வதக்கிக்கலாம். எல்லாம் சேர்ந்து செவந்ததும் நம்ம நீளமாக வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா பெரிய வெங்காயம், அதை சேர்த்துடலாம். இந்த பிரியாணிக்கு வந்து வெங்காயம் நம்மளுக்கு நல்லா செவக்க வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதங்கிற அளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்காங்க. பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா புதினா கொத்தமல்லி இலை, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கியாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் அரை கிலோ ஜீரக சம்பா ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அரை கிலோ ஜீரக சம்பா ரைஸுக்கு அரை கிலோ சிக்கன் நல்லாயிருக்கும். இதான் சரியான அளவு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்தா அரை கிலோ சிக்கன் இதில் சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மசாலாவோடு பெரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இது கூடயே அரை லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம்.
ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் மசாலாவும் சிக்கனும் சேர்ந்து நல்லா இதாகி வரணும், மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு இப்போ சிக்கனும் நல்லா வெந்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த இதில் நீங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா ரைஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுலேயே ஒரு கொதி வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், இப்போ கொதி வந்துட்டு இப்போ கொத்தமல்லி இலை தூவி நெய் உங்களுக்கு தேவைன்னா மேலே ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வெள்ளை பிரியாணி ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள். இது மசாலாலாம் அதிகமாக சேர்த்தாதனால திகட்டாது, நிறையா சாப்பிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.